bcci வந்து அந்த அஃபிஷியல் நியூஸ் உள்ள ஐபிஎல் பற்றி. ஆனால் பெரிய பெரிய ஆர்டிகல் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. 5 ரீட்டைன் வந்து கன்ஃபார்ம், 5 ரீட்டைன் வந்து கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. ஆனால் நோ ஆர்டிஎம் கார்டு கிடையாது. 7 10 டீம் கார்டுனால ஆர்டிஎம் கார்டு கிடையாது. 5 ரீட்டைன் வந்துச்சு. ஆனால் 5 ரீட்டைன் தான் நம்ம டீமுக்கு போதுமானது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பிளேயரை விட்ற மாதிரி இருக்கும். நம்ம சமய ஆக்ஷனில் விட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அன்கேப் பிளேயர் விதி ஒன்றும் தராங்களா என்னன்னு கன்ஃபார்ம் bcci சொன்னால் கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போதைக்கு கன்ஃபார்ம்னா அந்த 5 ரீட்டைன் வந்து கன்ஃபார்ம்டு. இப்போ 5 ரீட்டைன் வச்சாலும் நம்ம தலை தோனி உள்ளே வந்துடுறாரு. 4 வச்சா தான் வர முடியாது கண்டிப்பாக தான். அதில் வந்து 5லேயே இப்போ என்ன ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு தான் தெரில. ஏன்னா இன்னும் பிசி வந்து கன்ஃபார்மாக நியூஸ் இல்லை. அதனால் 3 வந்து கொடுத்துட்டு 2 ஃபாரின் ஸ்லாட்டானு தெரில. அது மட்டும் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ண முடியல. 2ஆ 1ஆ நான் அது மட்டும் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல. நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா தெரிஞ்சு நம்ம விருப்பம் விட்டாங்கன்னா நம்ம 10 நாள் ரிட்டன் பண்ணி ஒரு ரிட்டன் வச்சு நம்ம இந்தியன் பிளேயர் 4 பேர் பண்ணிட்டு போகலாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 5 ரிட்டன் நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம்னு சொல்கிற மாதிரி. ஏன்னா இப்போ எஸ்ஆர்ஹெச்லாம் வந்து அதிகமாக கேட்டதே இந்த ஃபாரின் ஸ்லாட்டாக கேட்டாங்க. அவங்களுக்காக கூட இருக்கலாம். ஏன்னா 5 பிளேயர் அவங்க ஃபாரின் ஸ்லாட்டை கூட ரீட்டைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்காக கூட எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்றுனா இப்போ வந்து நம்ம தோனி ஆடுறது கன்ஃபார்மான நியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ அவர் ரீட்டனுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தார். ஏன்னா எத்தனை ரீட்டன் தர போகிறாங்கன்னு தெரியல bcci, அதுக்காக வெயிட் பண்ணியிருந்தார். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு 5 ரிட்டன் கொடுத்தனால கன்ஃபார்மாக தோனி ஆடுறான்னு சொல்லிடலாம். ஏன்னா 4 ரிட்டன் கொடுத்தனா கண்டிப்பாக தோனி ஆடி சொல்லிட்டு போயிடணும். ரீட்டைன் பண்ணாதீங்க, 4 ரிட்டன் நம்ம சிவந்து போயிடலாம். ஏன்னா ஆக்ஷனில் போனார்னா கண்டிப்பாக பல டீம் போட்டி போடுவாங்க. ஏன்னா இந்த 2-3 வருஷமாக அவர் வந்து ஸ்பின்னர் எதிரில் ஒரு டாமினேட் பண்ணிட்டார். அந்தளவுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுத்தனால அவர் கண்டிப்பாக எல்லா டீமும் போட்டி போடுவாங்க. நம்ம ஆர்சிபியாக வெளியே விட்டுருந்தாலும் ஆர்சிபி எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணி வச்சிட்டார். இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம தோனி என்ன சொல்லுவார்னா, ஃபயர் நான் கூட ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு வெளிக்கிறேன், மற்றபடி நம்ம டீம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் குறையக்கூடாதுன்ட்டு அவர் வெளியிடுவார்னு சொல்லுவார். தவிர அவர் வந்து ஆடணும்னு அவர் சொல்லவே மாட்டார் எப்பவுமே தோனி. இப்போ அதான் நடக்கும் போது வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது உங்களுக்கு வந்து மற்ற டீமை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில்.